Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போனால், அப்கமிங் ஒரு சீரியலில் நியூ என்ட்ரி வர போகிறாங்க. யார் எந்த ஆக்டர்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்க சீரியல் தான் கனா. ஸோ இந்த சீரியல் வந்து ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த சீரியலில் தான் நியூ என்ட்ரியாக வந்திருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, serial actors Vipin Arumugam. So இவர் வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸுக்கு அப்புறமா தான் இவர் வந்து சீரியலில் ஆக்ட் பண்ணவே வந்திருக்கிறாரு. ஸோ இப்போ கூட சவால் சமையலில் கூட இவர் வந்து ஆங்கராக இருந்தார். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இவர் தான் நியூ என்ட்ரியாக இந்த சீரியலில் வந்திருக்காங்க. ஸோ இவர் என்ட்ரி கூட பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இவர் பார்த்திங்கன்னா ஹீரோவோட சிஸ்டரை ப்ரெக்னென்ட் ஆக்கியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ராக் கொண்டு வந்திருந்தாங்க. ஹீரோயினி கல்யாணம் நிறுத்தி இது பண்ணியிருந்தாங்க. ஸோ இவர் பார்த்திங்கன்னா வள்ளியின் வேலனில் கூட செகண்ட் மெயின் லீடாக பண்ண போகிறாருன்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இவர் இந்த சீரியல்லையும் வந்திருக்காரு. அங்கே இருக்க மாதிரியும் ஷேர் பண்ணியிருக்காங்க பிக்சர்ஸை. ஸோ ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குன்னே சொல்லலாம். யாரெல்லாம் இவர் என்ட்ரிக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சீரியல் பிடிக்குமானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.